வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை தரோம். மத்திய அரசில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய மத்திய ஆயுக் தலைவர் பி we are Subramaniam பேசிய ஒரு பேச்சு இன்னைக்கு வைரலாகி உடனே போட்ட உடனே ஒரு ஐநூறு பேர் பார்த்த உடனே உடனே அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா மோடி அவர்களுக்கு இது சிக்கலை ஏற்படுத்தும். அப்படி என்ன அந்த வீடியோவில் அவர் பேசியிருக்காரு? ஒரு கருத்தரங்களை பேசியிருக்காரு. P V R Subramaniam prime minister ஆஃபீஸில் இருக்கார், உயர் அதிகாரி. அவர் என்ன பேசினார்? ஏன்னா தொடர்ந்து பிரதமர் வந்து நாடாளுமன்றத்தில் ஒன்று பேசுகிறாரு, ஆனால் செய்யறது ஒன்று. இப்போ கூட பட்ஜெட்டில் நிறைய விஷயங்கள் வந்து தில்லு முள்ளு பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒன்றிய அரசின் தில்லு முள்ளுகள்னு பேர் வச்சா கூட இதுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். என்ன அப்படி பண்ணாங்க? ஏன்னா இன்றைக்கி இவங்க நம்ம மத்திய அரசு எப்பயுமே எங்களுக்கு வந்து நாங்கள் அதை கொடுத்துட்டோம், இதை கொடுத்துட்டோம், நிதி கொடுத்துட்டோம், இப்படியே சொல்லி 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 மக்களை ஏமாத்துறாங்க. இன்னும் குறிப்பாக மாநிலங்கள், பெரும்பாலான மாநிலங்கள் முதல்ல சத்தம் போடுறாங்க, அப்புறம் அமைதியாகிறதுக்கு காரணம் இடி வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும்னு ஒரு மிரட்டல். அதனால் பெரும்பாலான மாநிலங்கள் உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்ல வேணாம் எந்தெந்த மாநிலங்கள் அப்படின்ட்டு. இங்கே இருக்கக்கூடிய டிஆர் பாலுவை போயிட்டு மத்திய அரசு நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டார். வேறு என்ன நம்ம பேசுறதுன்னு தெரியல. அவருக்கு என்ன சிக்கல் நமக்கு புரியல. ஆனாலும் மத்திய அரசு வஞ்சிக்கிறதா வஞ்சிக்கிறது, மத்திய அரசு மட்டும் பேசுவோம். ஏன் நம்ம இந்த வார்த்தையை சொல்கிறோன்னா, இப்போ நம்ம பேசினவர் பிவிஆர் சுப்பிரமணியம் சாதாரண ஆள் இல்லை. இப்போ நீங்கள் போய் அந்த வீடியோவை பார்க்க முடியாது, அந்த கருத்தரங்களை பேசினதை. அவர் என்ன சொல்கிறாரு, என்ன நடந்தது? மத்திய நிதிக்குழு தலைவர் ஒய் வி ரெட்டி அவர் என்ன பண்ணுறாரு, மத் மாநிலங்களுக்கு நம்ம வந்து நிதியை அதிகப்படுத்தணும், முப்பத்தி ரெண்டு சதவீதமாக இருந்ததை நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தணும் அப்படின்னு சொல்கிறார். மோடி அவர்கள் இதற்கு உடன்படலை. அதுக்கப்புறம் மோடி, அந்த சுப்பிரமணியம், அதுக்கப்புறம் ரெட்டி அவர்கள் மூன்று பேரும் உட்கார்ந்து மூணு மணி நேரம் பேசியும் ரெட்டி அவர்கள் பிடிவாதமாக இருக்கார். ஏன்னா இது வந்து முடியாதுங்க, எப்படிங்க மாநிலங்களுக்கு கம்மியாக நிதி கொடுத்துட்டு நீங்கள் எப்படிங்க நடத்துவீங்க அப்படின்னு சொல்கிறார். அதனால் பிரதமர் பின்வாங்கிட்டாரு. ஆனால் பின்வாங்கிய பிரதமர் அங்கே போய் நாடாளுமன்றத்தில் என்ன சொல்கிறாரு, மாநிலங்கள் முன்னேறுவது அவசியம். எப்பயும் பேசுவார்ல மோடி, இந்தியா பாரத் கி அப்படின்னு அங்கே மாதிரி நாடாளுமன்றத்தில் சொல்கிறார். இங்கே இல்லை இல்லை குறை அது வந்து கொடுக்கக்கூடாதுங்கிறாரு. நாடாளுமன்றத்தில் போய் சொல்கிறார். அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, அந்த நிதிக்குழு இருக்குல்ல, ஒரு நிதிக்குழு, அந்த நிதிக்குழுவில் உறுப்பினர்களுடைய சச்சரவுகள் இருக்கிறது. அந்த சச்சரவுகளை நான் பயன்படுத்தி இருக்க முடியும், ஆனால் நான் அப்படி செய்பவன் இல்லை, மாநிலங்கள் தான் எனக்கு முக்கியம்னு பேசுகிறார். இது என்ன தில்லுமுள்ளு? ஏன் நம்ம இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு மாநிலங்கள் வளம் பெற வேண்டும்ங்கிறதுக்காக மாநிலங்கள்லேருந்து நிறைய நிதி மத்திய அரசுக்கு வருது. மத்திய அரசு அதை பிரித்து கொடுக்கும்போது இப்போ தமிழ்நாடு வந்து ஒரு ரூபா கொடுத்தா வெறும் இருபத்தொம்போது காசு தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குது. அப்போ மாநிலங்கள் எப்படி வளரும்? மாநிலங்கள் மோசம், திராவிட கட்சியே மோசம், நீங்கள் இருக்கக்கூடிய அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் பேசுகிறீங்களே, அவங்க என்ன நினச்சிட்டு பேசுகிறீங்க? காசு கொடுத்தா தானேங்க பண்ண முடியும். எங்ககிட்ட இருக்க காசெல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு எப்படி பண்ண முடியும்? இங்கே இருக்கக்கூடிய திமுகவா அதிமுகவா இல்லை மதிமுக ஏதோ ஒரு கட்சியில் எந்த கட்சி வேணால் வச்சுக்கோங்க, அவங்க கொள்ளடிக்கிறாங்களா? ஆமாம் கொள்ளடிக்கிறாங்க.
அதிலே அந்த கொள்ளடிக்கிறாங்க ரைட்டு, நீங்கள் நிதியே கொடுக்கலையே, இவங்க வேற கொள்ளடிக்கிறாங்க, நீங்களும் நிதி கொடுக்கல, எப்படிங்க பண்ணுறது? இந்த கட்சி அந்த கட்சி எல்லா கட்சியும் தான் கொள்ளடிக்கிறாங்க, ஆனால் நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும்ல. இதில் குறிப்பிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மோடி அவர்கள் குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது மோடி அவர்கள் என்ன பேசினார்? மாநில உரிமை மாநிலங்களுக்கு கொடுக்கணும், நாற்பத்தி ரெண்டு சதவீதம் கொடுக்கணும்னு சொன்னீங்களா இல்லையா? இன்னும் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரத்தி நூறு கோடி ஒதுக்கப்பட்டது மாநிலங்களுக்கு. அதற்கப்புறம் மோடி அரசு பத்தாயிரத்தி இரநூறு கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, இவர்கள் மாநிலங்களை எப்படி நடத்துகிறாங்க ஒன்று. இன்னொன்று, இந்த மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி இருக்குல்ல, அது எங்கே போச்சு அப்படின்னு கேட்டால், மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி என்ன பண்ணிட்டார், இவர் நலத்திட்டங்களுக்கு நிறையா கொடுத்துட்டார். எப்படி மோடி அவர்களுக்கு வந்து அடல் பிகாரி யோஜனா திட்டம், விவசாயிகளுக்கு எரிவாயு திட்டம், அந்த திட்டம் இந்த திட்டம் எல்லா திட்டமும் கொடுத்துட்டார். அப்போ என்னென்னா, அந்த பணம் முழுக்க மத்திய அரசு மாநிலங்களுக்கு கொடுக்குது, மாநிலங்கள் ஒன்றுமே பண்ணல அப்படிங்கிற நிலையை ஏற்படுத்த இது ஒரு புத்திசாலித்தனமான மோடியின் புத்திசாலித்தனமான யோசனை. இப்போ சாதாரணமாக மத்திய அரசில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க மாநிலத்துக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ கொடுத்துட்டு மத்திய அரசு திட்டங்கள் இருக்குல்ல அவங்க பணம் அதில் தான் திட்டங்களை நிறைவேற்றுவாங்க. ஆனால் இங்கே நேர் மாறாக மோடி அவர்கள் பண்ணுறாரு, மாநிலங்களுக்கு நீங்கள் பணமே கொடுக்கறதில்ல. அப்போ வந்து நீங்கள் வந்து மு க ஸ்டாலின் ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாரா, ரைட்டு. அடுத்து எவ்வளோ கொடுக்குறாரு? பொங்கலுக்கு கொடுக்க போகிறாரு ஆயிரம் ரூபா. ஏன் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு? பணம் இல்லைங்க. அப்போ பணமே கொடுக்கலன்னா இவர் கொடுக்க முடியாது, மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி வரும், அப்போ தாமரை மலரும். இதான் உங்கள் எண்ணம். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம் நிறைய கொடுக்குறாரு. உத்தரப்பிரதேசத்துக்கு அதாவது மொத்தம் வந்து பன்னெண்டாயிரம் கோடி கொடுத்த உத்தரப்பிரதேசத்துக்கு பத்தொன்பதாயிரம் கோடி கொடுக்குறாரு. இருபத்தி மூணாயிரம் கோடி கொடுத்த தமிழ்நாட்டுக்கு எட்டாயிரம் கோடி கொடுக்குறாரு. எப்படி அது கான்செப்ட்? இதில் இன்னும் நம்ம தெளிவாக சொல்லணும்னா, நிதிக்குழு தலைவர் பிவிஎம் அந்த ஒய்வி ரெட்டி அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், நீங்கள் பண்ணுறது தவறுங்க, இது ஒத்துக்கவே முடியாதுன்னு அவர் சொன்னதுனால தான் இப்போ பின்வாங்குறாங்க. இது இது என்ன சிக்கல்னா, இப்போ கூட நம்ம என்ன கேட்குறோன்னா, அதிகாரிகள் கண்டிப்பாக ஒரு நேரம் எல்லாம் உண்மையை சொல்லுவாங்க. சத்யபால் மாலிக் என்ன சொன்னார்? காஷ்மீர் ஆளுநராக இருந்தவர், ஏற்கனவே அந்த தாக்குதல் நடத்த போது நாங்கள் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளுக்கு ஃப்ளைட்டில் கூட்டு போகலான்னு சொன்னேன், மோடி அவர்கள் வாயை மூடு அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை சொன்னார். சொல்லிட்டு அவர் இராணுவ வீரர்கள் அனுப்பி இராணுவ வீரர்கள் இறந்து போனாங்கன்னு இப்போ சொல்கிறார். இந்த மாதிரி மோடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது மாநில உரிமையை பற்றி பேசுகிறது, பிரைம் மினிஸ்டர் ஆனவுடனே மத்திய உரிமையை பற்றி பேசுகிறது எப்படி சரியாக வரும்? ரைட்டு. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இதே மன்மோகன் சிங் ஆட்சியில் இந்த சச்சார் அது வந்து பதினெட்டு புள்ளி நாலு சதவீதம் வந்தது. அப்போவே மோடி அவர்கள் சொன்னார், இதை வந்து இன்னும் பிரித்து கொடுக்கணும்.
சொன்னாங்களா இல்லையா? இன்றைக்கி மத்திய அரசுக்கு வரக்கூடிய வருவாய் என்ன? நீங்கள் எவ்வளோ பிரித்து கொடுக்குறீங்க? ஏதாவது இருக்கா? எல்லாத்துக்கும் இங்கே அண்ணாமலை சொல்கிறார்ல, வெள்ளை அறிக்கை ஒன்று வெள்ளை அறிக்கை ஒன்றுன்னு. நீங்கள் வெள்ளை அறிக்கை விடுங்க. ஒவ்வொரு மாநிலத்தில் எவ்வளோ பணம் வாங்குறீங்க, அந்த பணத்தை எப்படி நீங்கள் பிரித்து கொடுக்குறீங்கன்ட்டு. நம்ம என்ன கேட்குறோன்னா, ஒரு விஷயம் நடக்குது, சொன்னவர் சாதாரண ஆள் இல்லை, உங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுப்பிரமணியம் மிக மிக உயர் அதிகாரி, நிதி ஆயோக் தலைவர் வேறு. அவர் சொல்கிறது தான் நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி அவர் சொல்லலைன்னா அந்த தகவல் வெளியே வந்திருக்கவே வந்திருக்காது. அப்போ மாநிலங்கள் வந்து எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற வாதம் இதன் மூலமாக உடைபடுது. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால்லேருந்து மம்தா பானர்ஜி எல்லாருமே உங்ககிட்ட தட்டேந்தி இருக்கணும். இங்கே நீங்கள் முதலமைச்சர் சொன்னார்ல, முரசொலியில் எழுதுனாங்க, தட்டேந்தி நிற்கிறோம் ஏதாவது கொடுங்கன்னு சொல்லிட்டு. என்ன ஒன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசும் பயந்துருக்காங்க மத்திய அரசில். அதனால் அவங்க வெளிப்படையாக கேட்க மாட்டுறாங்க. எல்லாத்தையும் தாண்டி கருத்துரிமை கருத்துரிமைன்னு சொல்கிறீங்கல்ல, சுப்பிரமணியம் அவர்கள் பேசுனது ஒரு ஐநூறு பேர் உடனே பார்த்த நிலையில் ஏன் அது நீக்கம் செய்யப்பட்டது? ஏன் வந்து அந்த தகவல் வெளியில் விட மாட்டீங்க? இப்போ இந்த இந்த தகவல் வந்துருச்சு. இந்த தகவல் மூலியமாக ஒன்று தெரியுது, மாநிலங்களுக்கு நீங்கள் பணமே கொடுக்கறதில்ல. இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல, பேரிடர் நிவாரண நிதி வந்து கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோன்னு ரொம்ப கோபம் வருதுங்க. இவ்வளோ மழை வெள்ளம் இருக்குது, அண்ணாமலையும் இங்கே இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் என்ன நினச்சிட்டு நீங்கள் பேசுகிறீங்க? பணத்தை கொ என்ன பணத்தை கொடுத்தீங்க? ஆயிரம் கோடி கொடுத்தீங்க, அதில் ஐநூறு கோடி ஏற்கனவே நம்மகிட்ட கொடுக்க வேண்டிய விஷயம், நானூற்றம்பது கோடி தான் கொடுத்துருக்கீங்க. கேட்டது எவ்வளோ கொடுக்குற நீங்களே கொடுத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி கொடுப்பாராம். எப்போ? எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம். இங்கே சொல்கிறது ரைட்டு, வெள்ளச்சேதத்தை மதிப்பீட்டு தான் கொடுக்க முடியும், ரைட், நாங்கள் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஓரளவுக்கு தெரியுது, இங்கேருந்து கமலாலயத்துன்னு சொல்ல மாட்டாங்க, ஏங்க ரொம்ப பெரிய விஷயம், ஏங்க நீங்கள் ஏற்கனவே கொடுத்த ஆயிரம் ரூபா கூட இன்னும் ஒரு ஆயிரம் கோடி கொடுத்துருக்கலாம், ஏன் கொடுக்கல நீங்கள்? கேட்டால் மாநிலங்களுக்கான உரிமை உரிமைன்னு சொல்லிட்டு மாநிலங்களை எந்த அளவுக்கு மோசமாக நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு மோசமாகத்தான் இன்றைக்கி மத்திய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. என்ன பண்ணுறது, மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் அந்த அளவுக்கு பெருசாக இவங்க வந்து பேசுகிறாங்க, அதுக்கு பிறகு விட்டுறாங்க. அதனால் எல்லாரும் பேசுகிறாங்க. அதனால தான் ஆளுநர் வந்து நமக்கு கிளாஸ் எடுக்கிறார் இங்கே. அவர் அப்படி, வள்ளுவர் அப்படி, இவர் அப்படி. நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் நிர்மலா சீதாராமன் எங்கே போனாங்கன்னே தெரில. அவர்கள் அவர்களுக்குரிய பாஷையில் பேசுகிறாங்க. இவன் அப்போ வீட்டு சொத்தா இவன் அப்போ வீட்டு சொத்தான்னு கேட்டுட்டு மக்கள் ரொம்ப வா நல்லா பேச முடியும், கோபம் வருது நமக்கு. மக்களை வந்து அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதாக. இவர் அவரை மோசங்கிறது, அவர் இவர் மோசங்கிறது, இவங்க அவங்கள ப ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவாங்க, அவங்க அவங்கள ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவாங்க. நம்ம பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துட்டு ஒரு பக்கம் பாரத் மாதா கி ஜெய், ஒரு பக்கம் திராவிடாச்சு. மக்கள் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு சரி ஸ்டாலின் சரியில்லையா அடுத்து எடப்பாடிக்கு போடுவோம், எடப்பாடி சரியில்லையா ஸ்டாலினுக்கு போடுவோம், ரெண்டு பேரும் சரியில்லைங்க தாமரைக்கு போடுங்கிறாங்க. தாமரை தான் பணமே கொடுக்க மாட்டேங்களே, எப்படி போடுறது? அப்புறம் தாமரை எங்கேருந்து மலரும்? இப்படியே சொல்லிட்டு இருந்தால் தாமரை மலர்வது வரக்கூடிய தேர்தலில் ஏற்கனவே பிஜேபி கூட்டணி ஒரு தடவை ரவீந்திரநாத் ஜெயிச்சார். இப்போ பிஜேபி கூட்டணி என்ன எந்த மார்ஜினில் ஜெயிக்க போகுதுங்கிறது வரக்கூடிய எலெக்ஷனில் கண்டிப்பாக மக்கள் பார்ப்பாங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் குறிப்பிட்டு அதில் இன்னொரு சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி மோடி அவர் வந்த பிறகு கல்விக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பதினெட்டு புள்ளி நாலு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதுங்கிறாங்க. இதுவும் ரொம்ப மோசமானது. மறுபடியும் சொல்கிறோம், பிரதமருடைய வீட்டு வீடு கட்டும் திட்டத்தில் வந்து மத்திய அரசு மத்திய அரசுங்கிறாங்களே, மத்திய அரசு இல்லை, மாநில அரசும் அதில் பாதி பணம் போடுது, மாநில அரசு தான் ஒரு சதவீதம் அதிகமாக போடுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தகவல் மிகக்கூடிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல். இந்த வீடியோ நீக்கியதன் வாயிலாக பிஜேபி ஒரு பயப்படுறாங்க, மோடி அரசுக்கு ஒரு பயம் வந்துட்டுதுங்கிறது வெளிப்படையான உண்மை. இதை மக்கள் பார்த்து தான் இருக்காங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.